Wanted Jobs YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது தமிழகம் முழுவதும் வில்லேஜ் அசிஸ்டன்ட் 2299 காலி பணியிடங்களுக்காக விண்ணப்பம் வரவேற்கப்பட்டுள்ளது. இது தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களுக்கு வந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க. அதில் இப்போ நம்ம இன்னைக்கு நம்ம ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கிராம உதவியாளர் பணி, அதாவது வில்லேஜ் அசிஸ்டன்ட் பணி எங்கே, எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில், எந்தெந்த தாலுக்காவில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, அதுக்கான தகுதி என்ன, அதுக்கான சம்பளம் என்ன, விண்ணப்பிக்க ஆரம்பிக்கிற தேதி என்ன, முடிக்கிற தேதி என்ன, எப்படி விண்ணப்பிக்கணும் போன்ற தகவல்களெல்லாம் நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். ஃபஸ்ட்டு erodenic.in இந்த வெப்சைட்டில் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா கீழே நம்ம இங்கே கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 10 தாலுக்காவுக்கு அறிவிச்சிருக்காங்க. ஒவ்வொரு தாலுக்காவுலையும் என்னென்ன வேக்கன்சி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்தியூர் வட்டம், அந்தியூர் தாலுக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா கிராம உதவியாளர் 14 பணியிடங்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கான கிராமங்கள் வந்து என்னென்னு இங்கே கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 16,100லேருந்து 35,100 வரைக்கும் அறிவிச்சிருக்காங்க. அடுத்து ரெண்டாவது வட்டம் வந்து நம்பியூர் வட்டம், இங்கே 16 காலியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. காலி பணியிடங்கள் நிரப்ப உள்ள கிராமங்கள் விவரங்கள் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்து சத்தியமங்கலம் வட்டம், இங்கே 7 பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க, காலி பணியிடங்கள். அந்த 7 பணியிடங்கள் உள்ள கிராமங்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக தாளவாடி வட்டம், ஒரே ஒரு கிராம பதவியாளர், அதுக்கான கிராமம் நமக்கு அங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து ஈரோடு வட்டம், ஈரோட்டில் 9 காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க, அவற்றுக்கான கிராமங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மொடக்குறிச்சி வட்டம், 15 காலி பணியிடங்கள், அவற்றுக்கான கிராமங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கோபிச்செட்டிப்பாளையம், அவற்றில் கிராம பதவியில் வந்து காலியிடங்கள் வந்து 19 கொடுத்துருக்காங்க, அவற்றுக்கான கிராமங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பெருந்துறை வட்டம், பெருந்துறையில தான் 39 காலியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. அந்த 39 கிராமங்களும் ஒவ்வொரு கிராமத்துக்கு ஒரு ஒரு விதம் மொத்தம் 39 கிராமங்களும் இங்கே அறிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பவானி வட்டம், பவானியில வந்து பார்த்தீங்கன்னா பவானி தாலுக்கால 11 காலியிடங்களை சொல்லியிருக்காங்க. அந்த 11 காலியிடங்களுக்கான கிராமங்களும் இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்ததாக அந்த அந்த இத்தனை வேக்கன்சியும் ஒவ்வொரு வட்டத்திலையும் அந்த இனம் சுழற்சி முறையில தான் நம்ம ஃபில் பண்ண போகிறாங்க. அதில் வந்து பிசி, எஸ்சி, எஸ்டி மற்ற வகுப்பினர்கள் அனைவருக்கும் எப்படி வந்து தேர்ந்தெடுப்பாங்க, அதில் பெண் யார், பெண் பொது மற்ற விஷயங்கள் எல்லாமே முன்னுரிமை எப்படி கொடுப்பாங்கங்கிறத இங்கே டேபிளில் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பிடிஎஃப்லேயும் அந்த டேபிளில் கொடுத்துருக்காங்க. தேர்வு முறைன்னு பார்த்தீங்கன்னா நேர்காணல் பண்ணுவாங்க. நேர்காணல் பண்ணும்போது நமக்கு சைக்கிள் ஓட்ட தெரியுதா, அப்புறம் படிக்க தெரியுமா, தமிழில் வந்து நல்லா பிழை இல்லாமல் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், அதை வாசித்து காட்ட சொல்லுவாங்க. அப்புறம் எழுதி ஒரு ஒரு பேராகிராஃப்ஸ் கொடுத்து எழுதி காட்ட சொல்லுவாங்க. இதுக்கான தகுதிகளை முதல்ல நம்ம பார்க்க போகிறது வயசு. வயசு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிரிவினருக்கும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 21 வயதுலேருந்து 37, அதிகபட்சமாக 37 வயசு வரைக்கும் இருக்கணும். ஆனால் பிரிவு இல்லாமல் மற்ற ஜென்ரல் கேட்டகரியில் வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 21லேருந்து 32 வயசு வரைக்கும் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் வயதில் வரம்பு சலுகைகளும் கொடுத்துருக்காங்க. முன்னாள் இராணுவத்தினர்கள், மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கெல்லாம் வயது வரம்பு சலுகை கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் இந்த பிடிஎஃப் நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். கல்வி தகுதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 10வது தான். 10வதுல வந்து தேர்ச்சி அல்லது தோல்வி ரெண்டுமே அக்செப்ட் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் கம்பல்சரி மதிப்பெண் பட்டியல் வந்து சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் முக்கியமாக என்னன்னா தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். மற்ற முன்னுரிமைகள் மற்ற விஷயங்கள்லாம் அதில் நீங்கள் பிடிஎஃப்ல படிச்சுக்கலாம். இதில் முன்னுரிமைன்னு பார்த்தீங்கன்னா 1ஆம் வகுப்பு முதல் தொடர்புடைய பணி விதிகள் நேரடி கல்வி தகுதி வந்து தமிழ் வாயிலாக படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் வழியில் கல்வி பயின்றவர்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்குறாங்க. அப்புறம் கொரோனா தொற்றால் பெற்றோர்கள் இருவரை இழந்த இளைஞர்கள், கொரோனா சம்மந்தப்பட்ட நம்ம அதுக்கான ஆவணங்களை சமர்ப்பிச்சோன்னா அதுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. தனியார் மற்றும் அரசால் நடத்தப்படும் அனாதை இல்லங்களில் தங்கி பயின்று வளர்ந்து வரும் தாயை தந்தையை இழந்த வாரிசுகளுக்கும் முன்னுரிமை கொடுக்குறாங்க. ஆதரவற்ற இல்லங்களில் சேர முடியாத கிராமப்புற தாய் தந்தையற்ற நபர்கள் வட்டாட்சியரும் தாய் தந்தையற்றோர் அப்படிங்கிற சான்றிதழ் வச்சிருந்தாலும் அதுக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்குறாங்க. முக்கியமா முதல் தலைமுறை பட்டதாரி அந்த சான்றிதழுக்கும் முன்னுரிமை கொடுக்குறாங்க. தமிழ் அரசு பள்ளிகள் தமிழ் மொழியில் பயின்ற நபர்களுக்கும் முன்னுரிமை கொடுக்குறாங்க. முன்னாள் இராணுவத்தினருக்கும், அப்புறம் விதவைகளுக்கும், கலப்பு திருமணம் செஞ்சவங்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆகிய எல்லாருக்குமே இங்கே அந்த சான்றிதழ் வச்சாங்கன்னா முன்னுரிமை கொடுக்குறாங்க. இடஒதுக்கீடுங்கிறது கிராம இன சுழற்சி முறையில் விதிப்படி பண்றாங்க. அரசு விதிகளின்படி தான் அந்த இடஒதுக்கீடு வந்து கொடுக்குறாங்க. இதுல திருநங்கை விண்ணப்பதாரர்களுக்கும் இடஒதுக்கீடு இருக்கு. அதுக்கான என்னென்ன விதிமுறைகள்ங்கிறது இந்த பிடிஎஃப்ல கொடுத்துருக்காங்க. தெரிவு செய்து முறை என்ன பார்த்தீங்கன்னா மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் பெறப்படும் பட்டியல் அல்லது நாளிதழ்கள். இப்போ நம்ம இங்கே பார்க்குறோம்ல, இப்போ இந்த நோட்டிஃபிகேஷனை வச்சு நம்ம வந்து விண்ணப்பத்தை வந்து அவங்களுக்கு நம்ம அனுப்பிச்சோம்னா அதை வச்சு அது மூலமாக தான் தெரிவு செய்கிறாங்க.
இதில் விண்ணப்பிக்க கடைசி நாள்னு பார்த்தீங்கன்னா 5/8/2025 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நம்ம நேராக போயிட்டும் அந்த வட்டாட்சியர் அலுவலகத்தில், ஒவ்வொரு வட்டாட்சியர் அலுவலகத்துலையும் நீங்கள் வந்து விண்ணப்பத்தை கொடுக்கலாம். இல்லைன்னா பதிவஞ்சல் மூலமாகவும் நம்ம கொடுக்கலாம். அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நமக்கு வந்து எழுத்து தேர்வு, திறனறி வாசித்தல் அந்த அந்த தேர்வு, அப்புறம் மிதிவண்டி ஓட்டுதல், அப்புறம் நேர்முக தேர்வு வந்து அவங்க தனித்தனியாக கடிதம் மூலமாக நம்ம வாயிலாக நமக்கு தெரிவித்து நம்மளை வந்து கால்ஃபர் பண்ணுவாங்க. அந்த கால்ஃபரை வச்சு நீங்கள் போய் தேர்வு அட்டன் பண்ணி இதை நீங்கள் இது பண்ணிக்கலாம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, எல்லா பிடிஎஃப்லையும் இருக்கிற உங்களுக்கு உங்கள் கிராமத்தில் இருக்கிற உங்கள் வட்டத்தில் இருக்கிற கிராமத்துக்கு தான் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். அதனால் ஒவ்வொரு கிராமத்தில் உங்கள் கிராமத்தில் எத்தனை எத்தனை காலியிடங்கள் இருக்குது என்னங்கிறத நம்ம ஈரோடு என்ஐசி வெப்சைட்டில் நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். அது இல்லாமல் விண்ணப்ப படிவமும் அவங்க அந்த இதிலே கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நீங்கள் தமிழில் ஃபில் பண்ணிக்கலாம். அதில் ஒரு 3 மாதத்துக்குள்ள முன்னாடி எடுக்கப்பட்ட அதுக்குள்ளே எடுக்கப்பட்ட புகைப்படத்தை ஒட்டி இந்த விண்ணப்ப படிவத்தை வந்து நம்ம இதுலேருந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஃபில் பண்ணி கூட நீங்கள் சப்மிட் பண்ணிக்கலாம். இதை மற்ற நண்பர்களுக்கும் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.